வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
சவுக்கு சங்கர் சட்டை இல்லாமல் பூணூலுடன் இருக்கும் புகைப்படம் சமூக வலைதளங்களில் பரவி வருவதை அடுத்து அவர் பிராமணரா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இது குறித்து முன்பே சவுக்கு சங்கரிடம் கேட்கப்பட்ட போது, அந்த புகைப்படத்தில் இருப்பது நான் தான், ஆனால் நான் பிராமணர் அல்ல. பிராமணர்கள் என்றால் அறிவாளிகள் என்கிற பொது புத்தி சமூகத்தில் நிலவுகிறது. பிராமணர்களுக்கான அடையாளம் என்ன என்றால் ஒரு நூல்தான். அதனால் எட்டனாவுக்கு போண்டா கட்டும் நூலை எடுத்து போட்டால் வேலை முடிந்தது. எனது சித்திக்கு திருச்சியில் காரியம் நடந்தபோது அங்கு இருந்த நூல்கண்டை எடுத்து நான் பிராமின் ஆகி காட்ட வேண்டும் என அவ்வாறு செய்தேன். எனக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது. ஆனால் பொழுதுபோக்கிற்காக வருடா வருடம் கேதார்நாத் பனிலிங்கம் கோவிலுக்கு சுற்றுலாவாக செல்வதை வழக்கமாக வைத்துள்ளேன். 20 மணி நேரம் கடினமான மலைப்பகுதியில் நடந்து செல்லும் பயணம் அது. நாங்கள் எல்லாம் அரை மணி நேரம் நடந்துவிட்டு முடியாமல் உட்கார்ந்து விடுவோம். ஆனால் அங்கு வரும் 60 வயதிற்கும் மேற்பட்ட வயதான பெண்மணிகள் சரசரவென வேகமாக நடந்து செல்வார்கள். அது பற்றி அவர்களிடம் எதற்காக இங்கு வந்தீர்கள் என இந்தியில் கேட்டபோது, பகவான் கோ தேக்னாகே பையா என கூறினார்கள். இது அவர்களின் வாழ்நாள் லட்சியம். அந்த கடவுளை ஒரு முறை பார்த்துவிட்டால் நான் நன்றாக இருப்பேன் என்கிற உந்துதலே அவர்களுக்கு அந்த சக்தியை அளிக்கிறது என நான் புரிந்து கொண்டேன். அதற்கு பிறகு சாமி கும்பிடுபவர்களை திட்ட வேண்டும் என தோன்றுவதில்லை என்று சவுக்கு சங்கர் கூறியிருந்தார். உண்மையில் சவுக்கு சங்கர் தஞ்சாவூர் பகுதியை சார்ந்த பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அது தற்போது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் என்று மாற்றப்பட்டுள்ளது. இன்னமும் தாழ்த்தப்பட்ட சமுதாயமாகவே இருக்கும் அதிலிருந்து வந்திருந்தாலும் தன்னை போன்று சமூகத்தால் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் முன்னேற எவ்வளவோ சிரமங்களை சந்தித்திருப்பார்கள். அவர்களை கைதூக்கி விட வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாதவர் சவுக்கு சங்கர் என்கின்றனர். தற்போது அவதூறு வழக்கில் கைதாவதற்கு முதல் நாள் கூட தமிழக சட்டம் ஒழுங்கு ADGP Arun Devendrakula Vellalar சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதால் தான் முதல்வர் அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாரா என தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டார். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களின் முன்னேற்றத்திற்காக புதிய தமிழகம் என்கிற கட்சியை நடத்தி வரும் டாக்டர் கிருஷ்ணசாமியை எப்போதுமே கடுமையாக விமர்சித்து வந்துள்ளார். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறப்பது தவறல்ல, ஆனால் தன்னை போல் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த சக மனிதர்களை முடிந்தவரை கை தூக்கிவிட வேண்டும். ஆனால் சவுக்கு சங்கரோ அவர்களை கீழே இழுத்து விடும் வேலையையே அதிகம் பார்த்தார் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.